Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தின் 20வது தவணையானது வெளியீடு குறித்து மத்திய அரசு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய அரசு PM Kisan விவசாயிகளுக்கு வருடந்தோறும் 6000 ரூபாயை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 19 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 20வது தவணையை பெற ஒரு முக்கியமான கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ், அந்த பட்டா சிட்டாவையெல்லாம் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணணும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஆதார் கார்டு கூட லிங்க் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. ரெண்டு வேலையை முடித்தவங்களோட நேம் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவாங்க. இந்த லிஸ்ட்டு சரிபார்ப்பு முடிந்த உடனேயே இந்த அமௌண்ட்டை அனைவருக்கும் செலுத்தப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே அனைவருக்கும் வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஜூன் 19ஆம் தேதி பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 நாளில் அனுப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.